இருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
Nagarathar Kulam வலை ஒளி ஊடக நேயர்களுக்கு அன்பு கலந்த வணக்கங்கள் கூறுவது உங்கள் ஆத்தங்குடி கனகசபை ராமசாமி. நகரத்தார் பண்பாடுகளை அன்று முதல் இன்று வரை நாம் கட்டிக்காத்து வருகின்றோம். அதில் மிக முக்கியமான ஒன்று கழுத்து கட்டிக்கொள்ளுதல். அக்கழுத்துரு பற்றிய சிறப்புகளை எங்களது 1000ஆவது வெளியீடாக வெளியிடுகின்றோம். இதுவரை எங்களது நகரத்தார் குலம் வலை ஒளி ஊடகத்திற்கு கடந்த 2 ஆண்டுகளாக 6200 உறுப்பினர்களும், 6,70,000 பார்வையாளர்களும், 16,000 விரும்பியவர்களும், 4300 கருத்தளித்தவர்களும், 20,000 பகிர்வாளர்களும் இருப்பது மட்டில்லா மகிழ்ச்சி. இச்சிறப்பை தந்திட்ட தங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. நன்றி. தொடர்ந்து ஆதரவினை தாருங்கள். கழுத்துருவின் சிறப்பு பற்றி கூறுபவர் கண்டவராயன்பட்டி திருமதி தமிழ்ச்செல்வி உடையப்பன். பார்த்து மகிழுங்கள், அனைவருக்கும் பகிருங்கள், கருத்துக்களை கூறுங்கள். நன்றி, வணக்கம்.
கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை நான் மறவேன். நகரத்தார் குலம் வலை ஒளி ஊடக நேயர்கள் அனைவருக்கும் தமிழ்ச்செல்வி உடையப்பனின் அன்பான வணக்கங்கள். இன்றைய தினம் கழுத்துரு. கழுத்துரு ஓர் உறுதிமொழி சின்னம். கழுத்துரு என்ற கோர்வை ஒரு குடும்பம் போன்றது. நம் வழக்கப்படி ஒரு புள்ளி என்றே சொல்ல வேண்டும். இதில் உள்ள 21 பாக நூலானது 21 தலைமுறை பாரம்பரியத்தை குறிக்கிறது. கழுத்துருவின் கீழ்ப்பகுதி மணமகனையும் மேல் பகுதி மணமகளையும் குறிக்கிறது என்றே சொல்ல வேண்டும். இதில் உள்ள 31 கூட்டல் 3 பாகங்களை உற்று பாருங்கள், பொருள் தன்னாலே தெரியும். மேல் பகுதியில் உள்ள திருமாங்கல்யம் மணமகளையும், கீழ்ப்பகுதியிலுள்ள லட்சுமி ஏத்தனம் 4 சுவர்களால் கட்டப்பெற்ற வீட்டையும் வீட்டின் தலைவனான மணமகனையும் குறிக்கிறது. மேலே உள்ள 2 கடைமணிகளும் கீழே உள்ள 2 கடைமணிகளும் ஆக நான்கும் 4 திசைகளையும் குறிக்கிறது. கீழே உள்ள 2 ஏத்தனம் மணமகனின் 2 கைகளையும், மேலே உள்ள ஏத்தனம் இரண்டும் மணமகளின் 2 கைகளையும் குறிக்கிறது.
இரண்டு சரமணிகளும் ஆண் பெண் குழந்தைகளை குறிக்கிறது. உரு 19ஆம் மணமகனின் 21 தலைமுறை முன்னோர்களில் மணமகனின் தந்தை வழி ஐயா இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவர் பெயரில் முதலில் பண திருப்பேட்டில் வரவு வைக்கப்பட்டு அவர் இருப்பதாக பாவித்து அவரையும் நீக்கி மணமகனின் தந்தை திருமணத்தை நடத்தி முன்னிலை வகிப்பதால் அவரையும் நீக்கி மீதி உள்ள 19 முன்னோர்களையும் குறிக்கிறது. 31 பாகங்களுக்குமான மேற்சொன்ன எல்லாவற்றையும் சேர்த்து சொன்னால் மணமகள் மணவறை மேல் நின்று மணமகனை நோக்கி தங்கள் 21 தலைமுறை பாரம்பரியத்துடன் 21 முன்னோர்களில் 19 பேர் ஆசீர்வாதத்துடன் 2 பேர் உடன் இருக்க திருமகளே உருவான நான் தங்களுடன் தாங்கள் நாற்புறமும் சென்று அறவழியில் ஈட்டி வரும் பொருளை வைத்து மணியான ஆண் பெண் குழந்தைகளை பெற்று தங்களுக்கும் மேலாக நின்று இல்லறம் நடத்த நான் உறுதி கூறுகிறேன். நீங்களும் உறுதி அளிக்கிறீர்கள் என்று சொல்லி மங்கள அணிகலனை ஏற்கிறாள் என்பதாகும். திருமணம் முடிந்த பிறகு சேர்க்கப்படும் குச்சி, தும்பு, துவாலை ஆகியவை கணவன் மனைவி ஆகி உறுதிமொழி ஏற்பது போன்றது. குச்சி ஊன்றுகோலை போன்றது, தும்பு பிடியை போன்றது, துவாலை தடியை போன்றது. அதாவது கணவனும் மனைவியும் சேர்ந்து இல்லறத்தை ஊன்றுகோலாக கொண்டு ஒருவரை விட்டு ஒருவர் பிரியாது எதிர்வரும் தடைகளை நீக்கி வாழ்வில் வெற்றி பெறுவோம் என்பதாகும். இதுவே கழுத்துருவின் விளக்கமாகும். இந்த கருத்தானது மன்னரை முந்தியோர் என்ற நூலிலிருந்து பெறப்பட்டது. நன்றி.